Wayanad பேரிடருக்கு ஒன்றிய அரசு இதுவரை எந்த நிதியும் வழங்கவில்லை என்று கேரள முதலமைச்சர் pinarayi vijayan குற்றம் சாட்டியிருக்கிறார். வயநாடு பேரிடருக்கு நிதி ஒதுக்க கோரி மீண்டும் ஒன்றிய அரசை அணுக முடிவு செய்துள்ளதாக pinarayi vijayan அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறார். வயநாடு பேரிடருக்கு பிறகு மற்ற மாநிலங்களில் ஏற்பட்ட இயற்கை சீற்றங்களுக்கு ஒன்றிய அரசு நிவாரணங்களை வழங்கியுள்ளது என்றும் pinarayi vijayan தெரிவித்திருக்கிறார். அண்மை செய்தி தொடர்பான கூடுதல் விவரங்களை செய்தியாளர் பால்முருகனிடம் கேட்கலாம். வணக்கம் பால்முருகன், விவரம் என்ன?
அதாவது வயநாடு நிலச்சரிவு பேரிடருக்காக 3000 கோடி ரூபாய் வழங்க வேண்டும் என்று ஒன்றிய அரசிற்கு ஏற்கனவே கேரள அரசு விரிவான அறிக்கையை தாக்கல் செய்திருக்கிறது. ஆனால் இதுவரை அதற்கான நிதி எதுவும் வழங்கப்படவில்லை. இதற்கிடையே தான் தற்போது கேரள சட்டமன்றத்தில் இன்றைய தினம் பேசிய முதலமைச்சர் pinarayi vijayan Wayanad பேரிடருக்காக ஒன்றிய அரசு எந்த நிதியும் இதுவரை வழங்கவில்லை என்று தெரிவித்திருக்கிறார். சில நாட்களுக்கு முன்பு கேரளாவுக்கு நிதி வழங்கப்பட்டதாக பத்திரிகைகளில் செய்தி வெளியாகி இருந்தது. ஆனால் அது ஆண்டுதோறும் வழங்கப்படக்கூடிய மாநில பேரிடருக்கான நிதி மட்டுமே என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அதாவது கடந்த வாரம் 145 கோடி ரூபாய் மாநில பேரிடர் நிதியிலிருந்து கேரளாவுக்கு ஒதுக்கப்பட்டது. அதே நேரத்தில் குஜராத் போன்ற மாநிலங்களுக்கு அதிக தொகை வழங்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. இதனைத்தான் சுட்டிக்காட்டி பேரிடர் நடந்தாலும் இல்லாவிட்டாலும் ஆண்டுதோறும் வழங்கக்கூடிய அந்த நிதி மட்டுமே ஒதுக்கப்பட்டிருக்கிறது. வயநாடு பேரிடருக்காக இதுவரை எந்த நிதியும் வழங்கப்படவில்லை. வயநாடு பேரிடர் தொடர்பாக கேரள அரசு பெரும் நடவடிக்கைகளை எடுத்திருக்கிறது. தற்போது சீரமைப்பு நடவடிக்கைகளுக்கு பணம் தேவைப்படுகிறது. ஆனால் ஒன்றிய அரசு இதுவரை எந்த நிதியும் ஒதுக்கப்படவில்லை. வயநாடு மக்கள் ஏற்கனவே இது தொடர்பாக போராட்டங்களையும் தொடங்கி இருப்பதாகவும் முதலமைச்சர் சட்டமன்றத்தில் தெரிவித்திருக்கிறார். இதுவரை ஒன்றிய அரசு இந்த நிதி வழங்காததற்கு குறித்து பேசிய அவர் மீண்டும் ஒன்றிய அரசை நாட இருப்பதாக தெரிவித்திருக்கிறார். கேரள அமைச்சரவை கூடி இது தொடர்பாக மீண்டும் ஒன்றிய அரசுக்கு கோரிக்கை விடுப்பது என்று முடிவு செய்திருப்பதாக தெரிவித்த அவர் தம் கேரளாவுக்கு உரிய நிதி வழங்கப்படும் என்று நம்பிக்கை தற்போதும் இருப்பதாக அவர் தெரிவித்திருக்கிறார். நம்பிக்கைதான் வாழ்க்கை என்று தெரிவித்த அவர் மீண்டும் ஒன்றிய அரசை இது தொடர்பாக நாட இருப்பதாக தெரிவித்திருக்கிறார். தொடர்ந்து ஒன்றிய அரசு இந்த நிதி வழங்காதது தொடர்பாக முதலமைச்சர் pinarayi vijayan பேசி வருவது குறிப்பிடத்தக்கது.
வயநாடு பேரிடருக்கு பிறகு மற்ற மாநிலங்களில் ஏற்பட்ட இயற்கை சீற்றங்களுக்கு ஒன்றிய அரசு நிவாரணங்களை வழங்கியுள்ளது என்றும் வயநாடு பேரிடருக்கு ஒன்றிய அரசு இதுவரை எந்த நிதியும் வழங்கவில்லை என்றும் முதலமைச்சர் pinarayi vijayan குற்றம் சாட்டியிருக்கிறார். அண்மை செய்தி தொடர்பான கூடுதல் விவரங்களை வழங்கியதற்காக நன்றி பால்முருகன்.